உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வருகை தந்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் இன்று முற்பகல் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்து கலந்துரையாடினார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் பிரதமர் நரேந்திர மோடி அரசாங்கத்தின் வாழ்த்து செய்தியுடன் ஜனாதிபதியை சந்தித்தார். இலங்கை அரசு பின்பற்றும் புதிய செயற்பாடுகள் தொடர்பில் இந்திய அரசாங்கம் வாழ்த்தியுள்ளது. அனைத்து இன மக்களுக்கும் இடையில் சமாதானம், நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அபிவிருத்தியை முன்னெடுத்து செல்வதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அண்மையில் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை இந்திய அரசாங்கத்தின் வரவேற்பினை பெற்றுள்ளதாக சுஷ்மா ஸ்வராஜ் இங்கு தெரிவித்தார். மிக முக்கியமான சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உதவிகள் தொடர்பில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இதன்போது நன்றி தெரிவித்துள்ளார். அயல் நாடுகளுடன் சிறந்த உறவுகளை பேணுவது இந்தியாவின் கொள்கையாக காணப்படுவதாகவும் அதில் இலங்கைக்கு முன்னுரிமை வழங்குவதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்துடன் இந்தியாவின் முன்னேற்றம் எனும் கண்காட்சியை திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஏற்பாடு செய்திருந்தது.
It is important for both of us to take advantage of the opportunities that the new digital world offers.
இரு நாடுகளுக்கும் தகவல் தொடர்பாடல் என்பது முக்கியம் என்று நான் நினைக்கின்றேன். டிஜிட்டல் தொழில்நுட்ப துறையால் காணப்படும் சந்தர்ப்பங்களை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப துறையில் அதிகளவு வெற்றிடங்கள் உள்ளன. இந்தியா இந்த துறையில் நுழைவாயிலை அண்மித்துள்ளது. இலங்கைக்கு உதவுவதற்கு தயாராக உள்ளோம். இலங்கையில் தகவல் தொழில்நுட்ப நுழைவாயிலை ஏற்படுத்தி அதனூடாக முதலீட்டாளர்களின் கவனத்தை கவர்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் இருதரப்பும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளோம். அதனூடாக சமூக பொருளாதார அபிவிருத்திக்கு தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
I'm aware that Sri Lanka too has been focusing on promoting information and communication technologies.
இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவரும் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் உள்ளிட்ட குழுவினரை இன்று சந்தித்தார். இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நமது மக்கள் இன்றைக்கு வடகிழக்கில் எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சனைகளை பற்றி, விசேடமாக காணி சம்பந்தமான பிரச்சனைகள், இராணுவத்துடைய அதிகமான பிரசன்னம் சம்பந்தமான விஷயங்கள், மீள்குடியேற்றம், புனர்வாழ்வு, வீட்டு வசதி, தொழில் வாய்ப்பு, இவ்விதமான பல விடயங்களை பற்றி நாங்கள் தெளிவாக எடுத்து கூறியிருந்தோம். வெளிவிவகார அமைச்சருக்கு வடமாநிலத்தில் எமது மீனவ மக்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக மிகவும் தெளிவாக பேசியிருக்கின்றோம். தற்பொழுது இந்திய மீனவர்கள் தங்களுடைய தொழிலை நடத்துவதற்காக இழுவை படகுகளை பயன்படுத்தி அந்த தொழில் அந்த தொழில் நடத்துவதை இந்தியா நிறுத்த வேண்டும். அதை இதுவரையில் இலங்கை அரசாலேயோ அல்லது வேறு எவராலையும் நிறுத்த முடியவில்லை. இந்திய மீனவர்களுக்கும் தமிழ்நாடு மீனவர்களுக்கும் வடமாநிலத்தில் நமது மீனவர்களுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று அந்த பேச்சுவார்த்தை மூலமாக ஒழுங்குகள் நடைபெறலாம். ஆனால் இந்த இழுவை படகுகள் மூலமாக இந்த தொழிலை முன்னெடுப்பது நிறுத்தப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம்.
இதேவேளை tamil கைதிகளின் விடுதலை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் தற்பொழுது வாழ்கின்ற நமது அகதிகள் அவர்களும் தாமதம் இல்லாமல் இலங்கைக்கு திரும்பி வருவதற்கு இந்திய அரசு உதவியாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அவர்களும் உலகில் வேறு வேறு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்ற நமது tamil மக்களும் தமது நாட்டுக்கு திரும்பி வருவதாக இருந்தால் ஒரு நியாயமான நிரந்தரமான நடைமுறைப்படுத்தக்கூடிய நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு ஏற்படும் ஏற்பட வேண்டும். அவ்விதமான நம்பிக்கை நமது மக்களுக்கு ஏற்பட்டால்தான் அவர்கள் வருவார்கள், திரும்பி வருவார்கள் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கூறியிருக்கின்றோம். இந்தியா எப்பொழுதும் சரியா சரியானதுக்காக நிற்கும். தங்களால் இயன்ற அளவுக்கு இந்த நாட்டில் ஒரு சுமூகமான சமத்துவமான தீர்வை ஏற்படுத்துவதற்கு தங்களுடைய முயற்சிகள் தொடரும் என்ற வாக்குறுதியை நமக்கு வெளிவிவகார அமைச்சர் தந்திருக்கின்றார். மிகவும் திருப்திகரமான சந்திப்பு. அரசியல் கைதிகள் சம்பந்தமாக பேசி பேசினார்கள். அவர்களையும் வேரில் விடுவிப்பதற்கு வேண்டிய ஒழுங்கு எடுக்கப்பட வேணும். தீர்க்க தீர்க்கப்படாத ஒரு விஷயம் அந்த விஷயம். அதேபோல் காணாமல் போன பிள்ளைகள் சம்பந்தமாகவும் பேசினார்கள். அவர்கள் சம்பந்தமாகவும் அவர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ என்றதை ஒரு முடிவெடுத்து அவர்கள் இல்லை என்ற முடிவுக்கு வந்தால் அந்த குடும்ப குடும்பங்களுக்கு உரிய பரிகாரத்தை வழங்கி அந்த விஷயத்தை அந்த குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு முடிவுக்கு வர வேண்டியது அத்தியாவசியம் என்பதை கூறுகிறோம்.
இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமதையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது கிழக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இந்த தீர்வை துரிதப்படுத்துவது சம்பந்தமாக அவர் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்கள். இது உடனடியாக நடைபெற வேண்டிய விடயம் என்பதும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் எங்களுடைய அபிவிருத்திகளை துரித இந்தியாவினுடைய உதவியை தரும்படி கேட்டதற்கு முழு ஒத்துழைப்பும் எங்களுக்கு வழங்கப்படும் என்றும் கௌரவ அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். சம்பூர் செட்டில்மெண்ட் ஒரு விஷயம், மற்றது சம்பூர் மின் அனல் அனல் மின் நிலையம் சரியான முறையிலே அது செய்யப்படுவதாக தீர்மானம் எடுக்கப்படும். செய்யப்படுகின்ற போது சரியான முறையில் செய்யப்படும்.
இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கும் தேசிய சகவாழ்வு கலந்துரையாடல் மற்றும் அரச கர்ம மொழிகள் அமைச்சர் மனோ கணேசன் உள்ளிட்ட குழுவினருக்கும் இடையில் இன்று பிற்பகல் சந்திப்பு இடம்பெற்றது. சுஷ்மா ஸ்வராஜை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உறுப்பினர்களும் இன்று சந்தித்தனர். இலங்கைக்கான இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் இன்று மாலை நாடு திரும்பினார்.